ஆ கூத்தாண்டவா,
வா கௌரி.
இவருதான் ஓகே பாண்டா. ஊருக்கு கஸ்டம்ஸ், ஆனா நமக்கு கஸ்டமர். இவருக்கு எதுல டேஸ்ட்னா,
ஏய் கௌரி,
பாண்டா சாப் ரொம்ப ஷை டைப். ம் பாண்டா சாப், நான் ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன்.
Very good,
அதான் நம்ம கம்பெனி பேரு very good exports.
very very good. என்ன எக்ஸ்போர்ட் பண்ண போறீங்க?
நான் எங்கன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் மிலிட்டரி டேங்க் கடத்த போறோம். ஏதோ யாரும் கும்பிடாத நாலு சாமி சிலைங்க, பழங்காலத்துல கிறுக்கி வச்சான்ல செப்பு தகடு, அதை பொம்மைக்குள்ள வச்சு அனுப்ப போறோம், அவ்வளவுதான்.
பார்த்து பண்ணுங்க. நம்ம லெவல்ல இருக்க ஆபீசர்ல நான் பாத்துக்கிறேன்.
குறும்புக்கார பாண்டா. வட்டமா பாண்டா?
ம்.
அது ஒரு பெரும் கதடி. நீ ராத்திரி கப்பல்ல என் கூட தங்க தானே போற? ஏய் ஏய் ஜானி, ஏன் ஜானி தள்ளி விட்ட? நான் தான் அமுச்சு வச்சேன்.
இரு, நீ என்ன இங்க சுத்திட்டு இருக்க?
ஒரு ஆசையோட தான் சுத்திட்டு இருக்கேன்.
உனக்கு என்ன ஆசை?
அதோ அந்த கப்பல்.
உள்ள பாக்கணும்னு ஆசையா?
இல்ல, வாங்கணும்னு ஆசை.
உன் லெவலுக்கு அது அண்ணாந்து பாக்குற ஆசை வச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். வாங்கணும்னு சும்மா தமாசா தான் பேசுறப்பா.
ஜானி, உனக்கு தெரியல ஜானி, நடுவுல லிங்க் விட்டு போச்சு. ஜானி, நம்ம ஊர் ஆம்பளையும் ஆண்டிருக்காங்க, பொம்பளையும் ஆண்டிருக்காங்க. ஆனா ஆணும் பெண்ணும் அட்டட்டை மாலை போறது என்னாலதான். நீ வேணா பாரு.
தமாசா தான் பொழுது போச்சு. நான் வரேன்.
கஸ்டம் ஸ்டோர் செக்யூரிட்டி நீ தானே? உன்னால ஒரு காரியம் ஆகணும். ஒத்து போனா ஒரு லட்சம் தரேன், ஒதுங்கி போனா அரை லட்சம் தரேன்.
ஒத்து போகலன்னா
குத்தி போடுவேன்.
என்ன?
கப்பல் கப்பல், சின்ன சின்ன ஆசை, கப்பல் விட ஆசை. ஜானி, நான் பண்றது ராட்சச பிசினஸ். குறுக்க வந்த உன் குழந்தைக்கு இனிஷியல் இருக்கும், ஆனா நீ இருக்க மாட்ட.
மங்களம், மங்களம், ஆத்துல யாரும் இல்லையா? யாராத்த குழந்தை இது? அழப்படாது ராகண்ணா, அழப்படாது. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரு அலெக்சாண்டர் வீரமுத்து.
கிறிஸ்தவாளா? ஆஹா, பேர் நன்னா வச்சிருக்கா. உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேரு ஜானி, அம்மா பேரு ருக்மணி, தாத்தா பேரு ராமானுஜம்.
டேய், என் பேர பழடா நீ.
எங்க தாத்தா பெரிய லாயர்னு, ரொம்ப பெரிய ஆளுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னார்? அப்பா, உங்க தாத்தாவெல்லாம் விட பெரிய மனுஷன்ப்பா உங்க அப்பா.
சீ சீ, உங்க அப்பா கிட்ட ஒண்ணுமே இல்ல. கார் இல்ல, பெரிய வீடு இல்ல, அம்மா கிட்டயும் ஒண்ணு இல்ல.
அது உங்க தாத்தாவோட கர்மம்பா. வரவு இருந்தப்போ விரட்டி அடிச்சிட்டாரு. இப்ப மனசு இருக்கிறப்போ பணம் இல்லாம தவிக்கிறாருப்பா உங்க தாத்தா.
என்ன ஓய் குழந்தைய கட்டிட்டு நிக்கிறீர்? யாராத்து குழந்தை?
இவன் என் பேர குழந்தையா.
நம்ம ருக்கோட குழந்தை. சித்த நேரம் நம்ம மாத்துல இருக்கட்டுமேனுதான்.
அதான் அழைச்சின்னு வந்துட்டேடி. ஆனா கையிலயோ கழுத்துலயோ போடுறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடி. பேர குழந்தைக்கு.
நீங்க என் பேரேன்னு சொன்னதே பொன்னுருக்கி விட்டா போல இருக்குண்ணா. தாத்தாவுக்கு டாட்டா சொல்லுமா?
டாடா.
ஏன் கண் கலங்குறீர்?
ஒண்ணும் இல்ல, என் பொண்ணுக்கு கொஞ்சம் நகையும் புடவையும், என் உசிர காத்த மருமகனுக்கு கொஞ்சம் சீரும் செய்ய முடியலையேன்னு.
கவலையை விடும், பேசாம நான் சொல்ற கேஸ் எடுத்துங்கோ.
என்ன கேஸ்?
கோர்ட்ல பாதி வீட்டுல பாதின்னு முடிக்க வேண்டிய கேஸ்.
அப்படின்னா?
நமக்கு வேண்டிய பார்ட்டி ஒருத்தன் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேங்கிறான். பத்து பன்னெண்டு கொலைகளை பண்ணிட்டு வசமா மாட்டிக்கிட்டவன வெளியில எடுக்கணுமா? அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்கிறான். உம்மால முடியும்.
நாராயணா, தப்பான எந்த கேஸையும் நான் எடுத்துட்டது இல்லை, உனக்கு தெரியும்.
உம்ம மகளுக்கும் மருமானுக்கும் சீர் செய்யணுங்கிறீர், அப்புறம் இப்படியும் பேசுறீர். இத நீர் செஞ்சீர், உம்மாலதான் முடியும். பணத்தை பாரும், பாதுகாப்ப பாரும், உம்ம உயிரை காத்த மருமான நினைச்சு பாரும். நாராயணன்
போனாலாம் போனாலாம் புருஷனை விட்டு போனாலாம், போட்டாலாம் போட்டாலாம் பூட்டுத்தாள போட்டாலாம். கண்ணே, காசு வாங்கிட்டு போனியே, காரியம் என்னாச்சு?
கரைச்சிட்டனே. ராமானுஜம் இந்நேரம் தன் வேலையை ஆரம்பிச்சிருப்பாரே.
தக்கா புக்கா தண்டடி தடியடி. கண்ணே, நாளைக்கு மறுநாள் பட்டாக்கத்தி பாளையம் வெளியே வரணும், ஒரு பெரிய வேலையை பண்ணணும்.
ஏய் கண்ணா, இன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் ஸ்வீட்டு எல்லாம் உண்டு. ஏன் தெரியுமா? இன்னைக்கு எங்க கல்யாண நாள். தடபுடலா சமைச்சு சாப்பிடுவாமா?
சமைக்கிறேன், ஆனா நீங்க தான் சாப்பிடணும்.
ஏன், நீங்க என்ன பண்ணுவீங்களா?
நோம்பு சுமங்கலி விரதம். நீங்க நன்னா தீர்காயசா வாழ விரதம் இருக்கேன்.
வேறதான். இந்த பார், இந்த கொஞ்ச நாள்ல தீர்காயுசா ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். இந்த இந்த நிமிஷமே நான் செத்து போனா கூட.
என்னங்க நீங்க நல்ல நாள் அன்னைக்கு சாவு கீவுன்னு போங்க.
அதில் இருக்கு, நான் முழுசா வாழ்ந்துட்டேன். இனிமே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விரதம் இருக்கிறதோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம குழந்தைக்காக விரதம் இருப்போம். என்ன மாதிரி வளராம அவன் ஸ்கூலுக்கு போய் டை கெட்டி பூட்ஸ் போட்டு பெரிய டாக்டர் இன்ஜினியர் ஆகணும். அவனை பார்க்க நூறு பேர் வரணும். அதை பார்த்து நீயும் நானும் ஆனந்த கண்ணீர் விடணும். முக்கியமா எனக்கு வந்த நிலைமை அவனுக்கு வரவே கூடாது. ஏய் ஏய், இப்போ நான் வேலைக்கு போகணுமா என்ன?
என்ன வாய் சந்தோஷமா இருக்கீரா?
தெரியல, பொண்ணுக்கும் மருமானுக்கும் இப்படி வாங்கி கொடுக்க முடியுறதுங்கிறத நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா வாங்கி கொடுக்குற விதத்தை நினைச்சா தான் ரொம்ப.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு வில்லுல அடுத்த அம்ப மாட்டோம். அதான் அடுத்த கேஸ் கொண்டு வந்திருக்கேன். இதே ரூட்ல முடிச்சுன்னு வச்சுங்கோ, டென் லேக்ஸ் தரேங்கிறான்.
ஏற்கனவே இந்த மிஸ்டர் பாளையன் ரிலீஸ் ஆகி தப்பு தண்டை ஏதாவது செஞ்சிருவேன்னு நான் கிடந்து.
அதான் சாமி நம்ம அடுத்த கேஸ். பாளையன் இன்னைக்கு போய் ஒருத்தனை தீர்த்துட போறான். Surrender and release நாம ஏற்பாடு பண்ணோம். டென் லேக்ஸ்.
ஐயோ
என்ன ஐயோ, முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு போய்? இந்தாரம் டீடைல்ஸ். அக்கரன்ஸ் நடக்க போற இடம் ஆர்பர், விழப்போற பார்ட்டி பேரு ஜானி.
ருக்கு,
அப்பா, ஏப்பா ஒரு மாதிரி இருக்கே?
ருக்கு மோசம் பண்ணிட்டேன்டி. இப்ப மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளை
அவர் வேலைக்கு போயிட்டாரே.
ஐயோ ஐயோ, கொலை செய்ய போறாங்கடி.
என்னப்பா சொல்றேன்?
ருக்கு, ஆமா ருக்கு, இத பாரு, உனக்கு சீர் செய்யவும் மாப்பிள்ளைக்கு சிறப்பு செய்யவும் நான் பணம் வாங்கிட்டு தெரியாதனமா ஒரு கொலைகாரனை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்பதான் தெரியும் அவன் என் மாப்பிள்ளைய கொலை பண்ண போறான்னு.
அவ்வளவுதாயா, அவ்வளவுதாயா. குத்துறது, கொல்றது, கொளுத்துறது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டாயா. நாய் பொழைக்கும் இந்த பொழப்பு. நீ யார கொல்ற? உன் நாட்டு எதிரி இல்ல, உன் பக்கத்து வீட்டுக்காரன. நீ எவனை குத்துற? உன் சகோதரனை. நீ எதை கொளுத்துற? உன் சொந்த வீட்டு கூரைய. கட்டாயத்தினால இல்லடா, தப்புங்கிறனால கீழே போட்டான் கத்திய. இந்த புத்தி, இந்த புத்தியில இருந்து கத்தி விழுந்ததுக்கு அப்புறம் தான் கண்ணே திறந்துச்சு. உன்னை ரவுடியாக்கி ஒருத்தன் அனுப்புறானே, அவன் நிம்மதியா இருக்கானா? இல்ல. ஒருத்தனை தீத்து கட்ட நீ போறிய, நீ நிம்மதியா இருக்கியா? இல்ல. ஒவ்வொரு நிமிஷம் செத்து பொழைக்கிற நீ, நீ யார கொல்ல போறியோ அவன் நிம்மதியா இருக்கானா? இல்ல. உங்களால இந்த சமுதாயம் நிம்மதியா இருக்கா? இல்ல. இப்படி யாருக்குமே நிம்மதி இல்லாத வாழ்க்கை தேவையா? ஹாஜி மஸ்தானும் புலந்தேவியும் ஆயுதத்தை விட்டு சரணடைய நேரத்துல நீங்க ஏடா ஆயுதத்தை தூக்கிட்டு திரியுறீங்க?
அப்படியும் உன் வெறி அடங்கலையா? உன்னை ரவுடி ஆக்கி கத்தி எடுத்து குத்த சொல்றானா, அவனை போய் குத்து. நீ யாராவது கொல்லணுமா? உன்னை வச்சு இந்த நாட்டை வன்முறை காடாக்குறானா, அவனை போய் கொல்லு. நீ யாராவது கொளுத்தணுமா? கொளுத்தணுமா? உன்னை வச்சு ஜாதி மதம் இனம் மொழின்னு இந்த நாட்டுல கலவரம் உண்டாக்குறானா, அவனை போய் கொளுத்து, அவனை போய் கொளுத்து, அவனை கொளுத்து. தலைன்னு ஒண்ணு இருக்கு, அதுல மூளைன்னு ஒண்ணு இருக்கு, யோசிங்கடா. உடம்புன்னு ஒண்ணு இருக்கு, அதுல மனசுன்னு ஒண்ணு இருக்கு. உணருங்கடா. இல்ல முண்டமா தான் இருப்பேன், அழுகி போன போனமா தான் கிடப்பேன்னா நாசமா போங்க.
அண்ணே, நீங்க சொன்னது இப்பதானே நல்லா புரியுது. என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
வா.
இதை தொட்டாலும் மேல பட்டு இருந்தாலும் நல்லவன் நல்லவன்னு உடம்பெல்லாம் பரவணும். நீங்க நல்லவனா வாழணும் எந்த நிலையிலும்.
ஒரு அயோக்கியனா வாழ்றதோட நல்லவனா சாகிறவன் தான் மனுஷன்.
என்னங்க என்னங்க என்னங்க, ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ.
ருக்கு, நீ சொன்ன மாதிரி நான் நல்லவனா தான்.
வாங்கப்பா, வாங்க, உங்க மாப்பிள்ளைய பாருங்கப்பா. கல்யாணத்துக்கு மணமாலை தான் போடல, பணமாலையாவது போடுங்கப்பா. இவர் என்னப்பா செஞ்சாரு உங்களுக்கு? இவர் நல்லவர ஆக ஆரம்பிச்ச புண்ணியத்தை நானும், அந்த நல்லவரை முடிச்சு வச்ச பாவத்தை நீங்களும் பங்கு போட்டுக்கிட்டோமேப்பா. உங்க பொண்ணை கட்டின மனுஷனை கட்டையில ஏத்திட்டீங்களேப்பா. எனக்கும் விதி அவருக்குன்னு திறந்து காட்டின மனுஷனை அந்த இது உங்களுக்கு இல்லைன்னு குத்திட்டேனேப்பா. எனக்கு எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேனப்பா. எனக்கு இவர் உயிர் வேணும்.
ருக்கு
நீங்க இந்த உயிரை வாங்கி கொடுங்க.
தப்பா புரிஞ்சுட்டேவா? உங்க ஆத்துக்காரர் தோல்ல மாலை போடுறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு காலில் போடுறதுக்கு செருப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன கொடுமை இது, என்ன கொடுமை!